வாழ்க வளமுடன், நேர்மையாயிரு. இன்றைக்கி நாட்டில் வந்து எல்லாமே தலையிலக்கா ஆப்போசிட்டாக உல்டாவாக மாறிக்கொண்டே போயிருக்கு. என்னாண்டு அம்மா பிறந்தநாள் பிறந்த நாளுக்கு என்ன செய்கிறாங்க இன்றைக்கி எல்லாமே நாட்டில் உலகமே இன்றைக்கி தலையிலக்காக எதை செய்யக்கூடாதோ அதுக்கு மாறாக செய்து கொண்டு வருகிறது. இன்றைக்கி பிறந்தநாள் விழா. பிறந்த நாள்னா என்ன செய்கிறோம்? கேக்கு வாங்குகிறோம், கறி எடுக்கிறோம். அதாவது ஒரு பிறந்தநாள் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம். யாருடைய மனமும் புண்படவும் கூடாது அந்த நேரத்தில். இன்றைக்கி பிறந்தநாள்னா என்ன செய்கிறோம்? கேக்கு வாங்கி மெழுகுவர்த்தியை வச்சு ஊதி விளக்கை, ஒரு தீபம் தானே அது, ஒரு மெழுகுவர்த்தின்றது ஒரு எரியும் விளக்கு தான், அது வெளிச்சம் தர்றது. ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு என்ன செய்யணும்? ஒரு நம்மளால் ஒரு வெளிச்சம் தான் வரணுமே தவிர அன்னைக்கு விளக்கு அணையக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு கேக் வாங்குகிறோம், மெழுகுவர்த்தி வைக்கிறோம், ஊதுகிறோம், விளக்கு அணைத்து கொண்டு இருக்கிறோம். அதாவது ஒரு நல்ல நாள் பிறந்த நாள் என்பது அது வந்து ஒரு சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டிய நாள். ஏன்னா நம்ம அன்னைக்கு வந்து நம்ம வந்து பூமியில் வந்து பிறந்த நாள், அதனால் வந்து அந்த சந்தோஷமால எப்படி கொண்டாடணும்? இன்றைக்கி எப்படி கொண்டாடுறோம்? பிறந்தநாள் கேக் வாங்கணுன்னு மெழுகுவர்த்தியை வச்சு ஊதி அணைச்சிக்கிறோம். ஒரு பிறந்தநாள் என்றால் நம்ம வந்து விளக்கத்தான் ஏற்ற வேண்டும், விளக்கை அணைக்கக்கூடாது. என்றைக்குமே நம்மளால் வந்து ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு இன்றைக்கி ஒரு விளக்கு ஏற்றணும். நாலு பேர்த்துக்கு இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஆடை அணியும் இல்லாதவர்களுக்கு ஆடை வாங்கி தரலாம், உணவு வாங்கி தரலாம். இன்னும் இல்லைண்டா மரக்கன்றுகள். உன்னுடைய பிறந்தநாள் என்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கி பிறந்தநாள் அன்னைக்கு கேக்கு வாங்குறது பதிலாக ஒரு ஒரு கன்று வைத்திருந்தால் இன்றைக்கி நமக்கு நாட்டில் வந்து மழை என்ற பஞ்சம் நமக்கு இருக்கவே இருக்காது. ஒரு பக்கம் மழை இல்லாமல் போய்க்கிருக்கு நாடு பேரழிவுக்கு, இன்னொரு பக்கம் வண்டி வாகனங்கள் கூடிக்கிடுச்சு, புகைகள். இன்றைக்கி மழை வர்ற காரணம் என்ன? இந்த உடைய மழை மழை மரங்களும் அதிகமாக நம்ம இந்தியாவில் வர வர தன்மையில் குறைஞ்சிக்கிறது, மரங்கள் அதிகமாக இல்லை. ரெண்டாவது வண்டி வாகனங்கள் கூட குறைய கூடிடுச்சு. ஏண்டா இன்றைக்கி ஆதார் கார்டு கொடுத்தா போதும் வண்டி கொடுத்துறாங்க. அப்போ என்ன செய்து இன்றைக்கி வண்டி வசதியும் கூடிக்கிருச்சு. அதாவது வளர்ச்சி அடையிறது நல்லது தான். ஆனால் அந்த வளர்ச்சி எவ்வளோ வளருதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்முடைய இயற்கை சூழல்களும் இயற்கை சூழல்களும் மக்களுக்கு பாதிப்பு தான் அதிகமாக உண்டாருடைய நாடு வளர வளர பேரழிவு நிறையா நடக்குது. நிறைய ஒரு விஷயம் நல்லது நடந்தால் அதில் ஏகப்பட்ட பாதிப்பு நடக்குது. இப்போ ஃபோன் வந்துச்சு, மொபைல் ஃபோன், அது எவ்வளோ நல்லது. இன்றைக்கி ஃபோன் நின்று எது கண்டுபிடிச்சாங்க? முத முத இந்த அப்படி ஹலோ ஹலோ என்னப்பா எங்கே இருக்க எதுக்கு நல்லா கெட்டதுக்கு பேசுறதுக்கு தான் ஃபோனு. ஆனால் இன்றைக்கி அப்படியா ஃபோனு என்று வாங்கி கொண்டு இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஹா இந்த ஃபோனுனால் இன்றைக்கி நாடு சீரழிந்து கொண்டு தான் இருக்கிறது. வளர்ச்சியடைந்த இந்தியா என்று சொல்ல முடியாது. இந்த ஃபோனுனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா குடும்பத்தை கெடுத்துக்கிறேன். இந்த ஃபோனுனால் இன்றைக்கி ஏற்பட்ட விஷயத்தை செஞ்சு நிறைய மனிதர்களை முட்டாளாக்கி ஏமாற்றி கொண்டு இந்த காலம் எவ்வளோ வருஷத்துக்கு வளர்ச்சியாதோ அதை நல்ல வளர் நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் தவறாக யூஸ் பண்ணி இன்றைக்கி நாடு ஒரு சீரழிந்து பேரழிவை கொண்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாருமே இன்றைக்கி என்ன செய்றீங்க? அடுத்து எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அந்த பிறந்தநாள் யார் கொண்டாடுறாங்களோ அவங்க கையால் ஒரு ரெண்டு பேர் வாயில்லா சிவனை கூட ஒரு பசுமாடு கூட அகத்திக்கீரை கொடுங்க. இல்லாத எளியவர்களுக்கு ஆடை வாங்கி கொடுங்க. நாலு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் உங்களால் ஒரு ஒரு கன்று வைங்க பிறந்த நாளுக்கு. அது உங்கள் பேர் சொல்லும். வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் செய்கிறது தர்மம் வந்து உங்கள் பேரை சொல்லிகிட்டே இருக்கும். கண்டு வச்சிக்கிட்டா நீங்கள் மறைந்தாலும் உங்கள் வச்ச மரங்கள் அழியாது, நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இனிமேலுக்கு எல்லாரும் பிறந்தநாளுக்கு ஒரு ஒரு மரக்கன்று வைங்க. நம்ம நாடும் வளம் பெறும், நம்ம வீடும் நலம் பெறும். எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணிநேரத்துடன்.